எத்தனை தொகுதி? பிரதமர் அலுவலகத்தில் இருந்து வந்த போன் கால், கேரளா பறந்த அண்ணாமலை. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்த நிலையில் யாருக்கு எந்த தொகுதி என அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளும் தனியார் ஏஜென்சி மூலமாக கருத்து கணிப்பை எடுத்து வருகின்றனர். ஆட்சியில் இருக்கும் அரசுகள் உளவுத்துறை மூலமாகவும் கூடுதலாக தகவலை திரட்டி வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் பாஜகவிற்கு கிடைத்திருக்கும் ஆதரவு திமுக, அதிமுக என இரண்டு திராவிட கட்சிகளையும் சற்று மிரளச் செய்திருக்கிறது. தமிழகத்தில் அதிகமான இடங்களை திமுக கைப்பற்றும் என முன்னணி ஊடகங்கள் பல தெரிவித்த நிலையில் நேரடியாக இந்த முறை களத்தில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகியிருப்பதும், குறிப்பாக திமுக கூட்டணி போன்று பாஜக கூட்டணி ஒற்றுமையுடன் செயல்பட்டிருப்பதும், களத்தில் நிர்வாகிகள் ஒற்றுமையுடன் செயல்பட்டு தங்கள் கட்சி போட்டியிடாத இடத்தில் கூட்டணி கட்சிக்கு உழைத்திருப்பதும் கள ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக பல இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக கூட்டணி முன்னேறும் எனவும் யாரும் எதிர்பாராத ரிசல்ட் வருகிற ஜூன் 4ஆம் தேதி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இவை ஒருபுறம் என்றால் அண்ணாமலையை தென் தமிழகம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் களம் இறக்க பாஜக மேலிடம் முடிவு செய்திருக்கிறதா? இதுகுறித்து பிரதமர் அலுவலகத்தில் இருந்து அண்ணாமலைக்கு அழைப்பு வந்திருக்கிறதா? அழைப்பு வந்த அடுத்த நிமிடமே கேரளாவில் தனது நிகழ்ச்சிகளை தரவமைத்து பிரச்சார வேலையை அண்ணாமலை தொடங்கிவிட்டாரா? தேர்தல் முடிந்தது என சில கட்சித் தலைவர்கள் ஓய்வெடுக்க சென்ற நிலையில் அடுத்த மாநிலத்தில் தீவிர பிரச்சாரத்தில் அண்ணாமலை களம் இறங்கி இருப்பது எப்படியாவது பிரதமர் மோடியை 400 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற வைக்க தன்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் அண்ணாமலை எடுத்திருப்பது தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மிக அற்புதமான நம்முடைய மலையாளி சொந்தங்கள் எல்லாம் ஒரே கூரையின் கீழ் அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய ஆதரவெல்லாம் பாரத பிரதமர் narendramodi அவர்களுக்கு தாமரை கொடுக்க வேண்டும் என்கின்ற வேள்வியோடு ஒரே இடத்திலே நாம் கலந்திருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, கோயம்புத்தூரையும் நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னது போல மலையாள சொந்தங்களையும் பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஊனோடு, உறவோடு, ரத்தத்தோடு, நாடியோடு, நரம்போடு, சதையோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சமுதாயம் நம்முடைய மலையாள சொந்தங்கள். கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு, கோயம்புத்தூருடைய கலாச்சார பரிமாண வளர்ச்சிக்கு, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த இனிமைக்கெல்லாம் நம்முடைய மலையாளி சொந்தங்கள் மிக முக்கிய காரணமாக இருக்கின்றன. இன்னைக்கு தேர்தல் நேரத்துல நம்முடைய கோவை மலையாளி சங்கமம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுல விக்ஷித் பாரதம் 2047, எப்படி நம்முடைய நாடு ஒரு வளர்ந்த நாடாக மாற வேண்டும், அதற்கு எப்படிப்பட்ட பாதையில நாம் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே மிக முக்கிய மனிதராக ஆரம்பகட்ட பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய பிஜேபி கேரளம் அதனுடைய துணைத் தலைவர் அட்வொகேட் பி கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய சிறப்பு விருந்தினராக அங்கு வந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணியினுடைய தலைவி அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து,
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.